வந்து சாப்பிட்டு தண்ணி ஊற்றி கொடு.
ஆ
நிறைய பறவைக்கு வச்சா பறவை குதிக்கும்ல.
ஆ ஆ. ஓ, இதுல தண்ணி ஊத்துனா பறவை தண்ணி குடிச்சிருன்னு சொல்றியா? எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
அங்க இருந்து
எங்க இருந்து எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
தென்னை மரத்துல இருந்து
கொண்டா, இது என்ன செய்யலாம் சொல்ற?
தண்ணி ஊற்றி பறவை கிட்ட வச்சு அது தண்ணி குடிச்சுக்குங்க.
ஆ ம். ஓ, பறவைக்கு தண்ணி தாகமா இருந்தா இதை கொடுத்துடலான்னு சொல்ற. ஓகே ஓகே டன். வா, ஊத்தி வை, வா ஊத்தி நீயே போய் வச்சுட்டு வா.
அதான் நான் ஊற்றி கொண்டு போய் பறவைக்கு வச்சுட்டு வரேன்.
ஓகே
கூட பார்த்தா அதே வச்சுட்டு வந்துடுறேன்.
ஓகேடா,
இறையும் குடிச்சிட்டு தண்ணியும் குடிச்சு கொடுங்க.
சரிடா சரிடா. அரிசி தரவா? தரேரு. வெரி குட், நிறையா ஊத்திட்டியா? சரி, இப்போ என்ன அரிசி வேணுமா எடுத்துக்கோ.
நான் நான் எப்படி இருக்கேன்? நான் வைக்கிறேன் பார்த்தா எல்லாம் ஆனமா வச்சிருக்கேன்.
ம்
சரியா பார்த்தா
ஆ, சாயா சாயாது, கரெக்டாக இருக்கு. அரிசி எடுத்து வை மேலே. Very good. பாரு, பறவையெல்லாம் சவுண்டு கொடுக்குது பாரு,
வந்து சாப்பிட்றா பார்த்தா.
கேட்குதா? வா, நீ நின்னா சாப்பிடாது, வச்சுட்டு வந்துரு. டெய்லி இது மாதிரி செய்யணும், சரியா?
சரி பார்த்தா. நீங்களும் அம்மாட்ட சொல்லி பறவைங்களுக்கும் அரிசியும் தண்ணியும் வச்சா பறவைங்க சந்தோஷமா சாப்பிட்டு போகும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த அடுத்து நாளைக்கு நாளைக்கு பார்க்கலாம். அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.